Hi. So நான் இப்போ ஏன் லைவ் வந்தேன் அப்படின்னா, because I have to விஷயம் சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப போயிட்டு இருக்கு. லைக் நிறைய பேர் வந்து மூவி லவர்ஸ், Vetry Vasanth lovers அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து, நாட் நிறைய பேர், கொஞ்சம் பேர் அந்த மாதிரி இருக்கிற நிறைய பீப்புள்ஸ் வந்து நிஜமாவே நீங்கள் ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா I'm happy about it. Because நீங்கள் வந்து எல்லாருமே நம்மளுக்கு வந்து எல்லாரையுமே நமக்கு வந்து பிடிக்கணும் அப்படின்ற அவசியம் நம்ம யாருக்குமே கிடையாது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களோட வந்து டீஃபேம் பண்றதை வந்து முதல்ல நிப்பாட்டுங்க. If you are really fan of them, please support them. But ஆனால் அடுத்தவங்களோட லைஃப்பை வந்து தேவையில்லாம ப்ரொஜெக்ட் பண்றது, டேக் பண்றது, if we are asking what's the problem அப்படின்னா அதை வந்து உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி போடுறது அப்படின்றது வந்து it's offensive. So நம்ம போய் ஒருத்தவங்களை வந்து டேரெக்டாக அப்யூஸ் பண்ணாதான் அது அப்யூஸ் அப்படின்றது கிடையாது. ஒருத்தவங்களோட வார்த்தையால வந்து நம்ம அப்யூஸ் பண்றது கூட அது அப்யூஸ் தான், ஓகேவா? ஸோ கண்டிப்பா வந்து ஆஹ் அப்படி பண்றவங்க வந்து சத்தியமா சொல்றேன், இது வந்து நல்ல ஒர்க்கே கிடையாது. I think you guys are not having work. So சத்தியமா சொல்றேன், நீங்க வந்து ஏதாவது ஒர்க் இருந்தா உங்களோட சொந்த லைஃப்பை பாருங்க. இதுல இருக்கிற இன்வால்வ்மெண்ட்டை உங்களோட சொந்த லைஃப்ல ஒரு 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 ஸ்டெப் மேலே எடுத்து வச்சு ஒரு ஒரு ஒர்க் பார்த்து அதுல சம்பாரிச்சு தன்னோட ஃபேமிலியை பார்த்துட்டு தன்னை வளர்த்துக்கிட்டு தன்னோட விஷயங்களை பார்த்துட்டு இருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அனதர் ஒரு விஷயம் வந்து இது வந்து நிறைய சோஷியல் மீடியா அப்படின்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம ஓகே. பட் ஆனா அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி டீஃபேம் பண்ணிக்கிட்டு, எல்லாரையும் வந்து புள்ளி பண்ணிக்கிட்டு, எல்லாரோட பர்சனல் லைஃப் அட்டாக் பண்ணிக்கிட்டு, த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு, அண்ட் ரீசன்ட் டைம்ஸ்ல எனக்கு நிறைய வந்து டேகிங் வந்துருக்கு. ஸோ நான் இந்த லைவ் வந்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னா வந்து முக்கியமாக வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல I got so many mentions and so many tags என்ன அப்யூஸ் பண்ற வார்த்தையால பேசி. சி என்னோட லிப்ஸ் இதுதான், ஓகேவா? என்னோட வாய் இதுதான். ஸோ இதை நான் எப்படி பேசுறேனோ அப்படிதான் பேச முடியும். உங்களுக்கு கோண வாயா தெரிஞ்சுச்சுன்னா நான் போய் அதை சர்ஜரி பண்ணிட்டு வந்து வேற மாதிரி பேச முடியாது. ஓகே, ஸோ என்னோட வாய் இதுதான், நான் இப்படிதான் பேச முடியும். இதுக்கு மேல எனக்கு எப்படி பேச முடியும்னு எனக்கு தெரியல. அண்ட் அனதர் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, if you are really true fan of someone அப்படின்னா love them, love them, don't hate them, ஓகேங்களா? அவங்களை ஹேட் பண்ணி ஒரு விஷயம் நிறைய வந்து சோஷியல் மீடியால புள்ளி பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களோட லைஃப்பை இது பண்ணிக்கிட்டு அதை வந்து தேவையில்லாம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு, do you think it's a decent work to do? Do you think it's a decent work to do? அதை நம்ம என்னன்னு கேட்டோம்னா அதை போயிட்டு சோஷியல் மீடியால வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு, முக்கியமா இதை வந்து கொஞ்சம் மூவி லவ்வர்ஸ்க்கு தான் சொல்றேன், ஓகேவா? See, I really admire them on on screen, ஓகேவா? இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய ஷோஸ்க்கு எங்களை கூப்பிட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் நான் அப்புறம் ஆஃப்டர் that okay fine அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் ஷோஸ்க்கு நாங்கள் போக ஆரம்பிச்சோம். ஏன்னா எங்களை நம்பி ஒரு இடத்துல கூப்பிட போது எல்லா இடத்துலையும் எங்களால் அவாய்ட் பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், நீ வந்து குளோபல் வில்லேஜஸ்ல நான் வேலை பார்த்துருக்கேன், அண்ட் கனால நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அண்ட் நான் விஜய் டிவியில் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஸோ நான் அவங்களுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அண்ட் நான் என் புருஷன் கூட ஷோஸ்க்கு போகிறதோ போகாததோ it's about my self, ஓகேங்களா? ஸோ தேவையில்லாம வந்து ஒரு கமெண்ட் பண்றது, ஒரு ஒரு மென்ஷன்ஸ் பண்ணி போடுறது, அண்ட் நிறைய உமன்ஸ் வந்து இதை வந்து நார்மலா எடுத்துப்பாங்களா அப்படின்றது தெரியாது, ஓகேவா? நிறைய உமன்ஸ் வந்து நிறைய வீக்கா இருப்பாங்க, நிறைய அவங்க எல்லாருக்குமே இது நார்மலான ஒரு விஷயமா இருக்குமான்றது எனக்கு தெரியாது. பட் don't do this. இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா லீகல் ஆக்ஷன்ஸ் என்ன வேணாலும் எடுக்கலாம். ஸோ எல்லா உமன்ஸாலையும் இதை வந்து டாலரேட் பண்ணிட்டு இருக்க முடியாது. I hope you guys have understand. And எல்லாருக்குமே வந்து சொந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, ப்ரொஃபஷனல் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. எல்லாத்தையுமே ப்ரொஃபஷனல் ஒரு ஒரு பொண்ணால எப்பவுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. எல்லாருக்குமே வந்து ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். பர்சனல் லைஃப்ல நிறைய விஷயங்கள் இருக்கும். எனக்கு எது பிடிக்குமோ நான் அதை ஷேர் பண்ணுவேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் ஷேர் பண்ண மாட்டேன், புரியுதுங்களா? அண்ட் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்ற வேலையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நான் எப்படி வேணா இருப்பேன், this is my life style, ஓகேங்களா? அண்ட் தேவையில்லாம வந்து ஒரு ஒரு பொண்ணு அப்படின்னு இருக்காங்கன்னா அவளால என்ன பண்ணிட முடியும்? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, உங்களை ஒருத்தவங்க அசிங்கப்படுத்துனாங்கன்னா will you be like this? Ah, will you be like this? And Vetri is so upset with everyone. Like அவங்க கொஞ்ச நாளா சோஷியல் மீடியால ஆக்டிவா இல்ல அப்படின்னாவே இதுக்குதான் இதுதான் காரணமே. ஒரு ஒருத்தவங்க வந்து அவங்க நிஜமாவே லைஃப்ல என்ன ஃபேஸ் பண்றாங்க, அவங்க லைஃப்ல எப்படி இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அவங்களுக்கு எப்படி ட்ரபிள் பண்ணலாம், அவங்களை எப்படி வந்து இது பண்ணலாம், அவங்களை எப்படி காயப்படுத்தலாம், இதுதான் இல்ல. உங்களால முடிஞ்சதுன்னா நாலு பேருக்கு நல்லது செய்யணும், பட் don't offend someone. இது எல்லாருக்கும் பெரிய விஷயம் கிடையாதுதான், பட் இருந்தாலும் எல்லாருக்குமே இது எல்லாருமே எல்லா சுச்சுவேஷன்லயுமே நார்மலா எடுத்துக்க முடியாது. ஸோ இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் அதுதான். I hope please stop that and do your work, live your life, go through it.
கஷ்டப்பட்டிருக்காங்க. ஈவன் தோ நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அம்மா அப்பா விட்டு இங்க வந்து சென்னையில வந்து இருந்து ரெண்டு சீரியல் பண்ணி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் நான் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது, சரிங்களா? இப்ப நான் கல்யாண வாழ்க்கையில கொஞ்சம் எனக்கு பீஸ்ஃபுல் வேணும்ன்றதும் ஒரு பிரேக் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். நீ வந்து உன் புருஷன் புருஷன் காசுல வந்து உட்கார்ந்து சாப்பிடுற தண்ட சோறு தானே. அப்கோர்ஸ் என் புருஷன் சம்பாதிக்கிறா, என் புருஷன் காசுல உட்கார்ந்து சாப்பிட முடியும். அதை விட்டு நான் ஊரா வீட்டு சாப்பாடுல என்ன சாப்பிட முடியும்? I have the full rights to eat. What you have the rights to tell about that? So நீங்க நிஜமாவே ஒருத்தவங்களுக்கு ஃபேனா இருக்கீங்க அப்படின்னா இருங்க, ரொம்ப சந்தோஷம். But don't defame other actors, don't defame other actors. உங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? எல்லாருக்குமே ஒரு ஒரு வாழ்க்கை, பட் அதை தாண்டி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்கு. தேவையில்லாம அதுல இன்வால்வ் ஆகாதீங்க. அவங்கவுங்களுக்குன்ற வாழ்க்கை. I hope you understand. இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் இதுதான், நான் சொல்லணும்னு நினைச்சது இதுதான், நான் சொல்லிட்டேன். Thank you.